ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற கோவில் இது வந்து ஆழ்வார் திருநகரி. அந்த இடத்திலே மணவாள மாமுனிகள் ஈடு சாதித்த உபதேசம் செய்த இடத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்வார் திருநகரியில் அந்த புளிய மரம், நம்மாழ்வார் அவதரித்த புளிய மரத்திற்கு சைடு பகுதியில் தான் இந்த இடமானது இருக்குது. கண்டிப்பாக போனீங்களா ஒரு வாட்டி விசிட் பண்ணி பார்த்துட்டு வாங்க. மணவாள மாமுனிகள் அங்கே தான் உட்காந்து எல்லாத்துக்கும் உபன்யாசம் பண்ண இடம். தயவுசெய்து போனால் எல்லாரும் சேவிச்சுட்டு வாங்கோ இந்த இடத்த. மணவாள மாமுனிகளே இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் சொல்லுவாங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த புளிய மரம் சுற்று பகுதி தான். இதுக்கு சைடில் தான் அந்த இடமானது இருக்குது. நம்மாழ்வார் அவதார ஸ்தலம். நம்மாழ்வார் வந்து பதினாறு ஆண்டுகள் வந்து தவம் செய்த புளிய மரம் வந்து இந்த கோவிலில் தலவிருட்சமாக இருக்குது. ஐயாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு மேல் முற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவலுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.